நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் திருமணம் காலதாமதமாக நடக்கிறது. இந்த காலதாமதமான திருமணத்திற்கு என்ன காரணம்? இதை பற்றி கௌசிக பஞ்சபட்சி ஜோதிடர் திரு ஐயா விஜயகுமார் அவர்களிடம் தெளிவுரையாக விளக்கம் கேட்க இருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். இப்போ திருமணத்தை பத்தி கேட்டீங்க. பஞ்சபட்சியில வந்து கௌசிகர் என்ன சொல்றாருன்னா, ஒரு திருமணம் தள்ளி போறது கிரகப்படி ஒரு லக்னம், அது எந்த லக்னமானாலும் இருக்கட்டும். இப்போ லக்னத்துல சந்திரன், லக்னத்துக்கு ஏழுல சந்திரன், லக்னத்துல வியாழன், ஏழுல வியாழன், லக்னத்துல சுக்கிரன், ஏழுல சுக்கிரன், இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கு ஒரு பாட்டே சொல்றார். மன்னவனும் லக்கினேசன் தன்னுடன் ஏழிடத்தில் வாசம் வந்து மறைகின்ற ஓரை நாடவே, அல்லது இந்து சுக்கிரன் நாளும் அங்கு கூடவே, அன்னவன் மாதர் போகமே விவாகமே புரியாதுலாவிய ஜாதகம், இது மண்டலம் இசைந்த மொழியாகுமே அப்படின்னு ஒரு பாட்டு சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம்? மன்னவனும் லக்கினேசன் அப்படின்னா மன்னவனா குரு பகவான், லக்கினேசன் லக்னத்துல இருந்தால் தன்னுடன் ஏழு இடத்தில் வாசம். அப்ப லக்னத்திலேயோ லக்னத்துக்கு ஏழாம் இடத்திலேயோ குரு இருந்தா, அப்ப மன்னவனும் லக்கினேசன் தன்னுடன் ஏழு இடத்தில் வாசம் வந்து மறைகின்ற ஓரை நாடவே. ஓரைனா சூரியன். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்டிருந்தாலும், சூரியோட வீட்டுல இருந்தாலும், சூரியோட நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும், சூரியோட பார்வை பெற்றிருந்தாலும், யாரு குரு பகவான் அப்படி இருந்தாலும், அல்லது இந்து சுக்கிரன் நாளும் அங்கு கூடவே, இந்துனா சந்திரன். அப்ப சந்திரனோ சுக்கிரனோ லக்னத்திலே லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி இருந்தா அப்படின்னா அவனுக்கு திருமணம் நடக்காது, அது தோஷம் அப்படின்னு கௌசிகர் சொல்றார். இது ஒரு முறையில சொல்றார் திருமணத்துக்கு. அடுத்து ஒரு ஜாதகத்துல ரெண்டு குடையோன், ஏழு குடையோன், பதினொன்னு குடையோன், இந்த மூணு பேரும் சேரக்கூடாது, இந்த மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க கூடாது, இந்த மூணு விட்டு குடையன் பரிவர்த்தனை ஆகக்கூடாதுங்கிறார். ஏழு குடையோன், ரெண்டு குடையோன், பதினொன்னு குடையோன், இந்த மூணு லக்னத்துக்கு, லக்னத்துல இருந்து ரெண்டு ஏழு பதினொன்னு குடையோன், இந்த மூணு பேரும் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது, பரிவர்த்தனை ஆகக்கூடாது. பரிவர்த்தனை என்ன அர்த்தம்? ரெண்டு குடையன் ஏழுல இருந்து ஏழு குடையன் ரெண்டுல இருந்தா, ஏழு குடையன் பதினொன்னுல இருந்து பதினொன்னு குடையன் ஏழுல இருந்தா, இதான் பரிவர்த்தனை. இப்படி இருந்தா அதுக்கு ஒரு பாட்டு சொல்றாரு. கொல்லும் லாபாதிபதியும் கலத்தரத்தனாதிபதியும் கூடினாலும் பார்த்தாலும் தெல்லும் மதிவுணவன் ஐந்தாறு எட்டு இருந்துட்டாலும் அன்னவன் உள்ளதாரம் ரெண்டு உள்ளாள் அப்படின்னா. அப்ப தாரதோஷத்தை பத்தி சொல்றாரு இதுல. அப்ப அந்த இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா அவங்களுக்கு தாரதோஷம், அவங்களுக்கு திருமணம் நடக்காது. அடுத்து இன்னொரு முறையில சொல்றாரு. எப்படி சொல்றாரு? ஏழு குடையன், ரெண்டு குடையன், பதினொன்னு குடையன் கலத்தரகாரன் சுக்கரனோட சேரக்கூடாது.
அப்போ ஒரு லக்னத்துக்கு ரெண்டு குடையோன், ஏழு குடையோன், கலத்தரசனாதிபதி. இரண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் இடங்கிறது கலத்தரஸ்தானம், பதினொன்னாம் இடம் அது இன்னொரு தாரத்துக்கு அதிபதி. ஏழாம் இடம் பதினொன்னாம் இடம் தாரத்துக்கு அதிபதினு சொல்றோம் ஜோதிடத்துல. அப்ப இந்த ரெண்டு மூணு வீட்டுக்குடையனும் சுக்கரனோட சேர்க்க, சுக்கரனா கலத்தரக்காரகன், அந்த கலத்தரக்காரனோட சேர்ந்தாலும் அல்லது இந்த மூணுக்கு பேர் ரெண்டு குடையனும் ஏழு குடையனும் பதினொன்னு குடையனும் அட்டமாதிபதியோட சேர்ந்திருந்தாலும், அட்டமாதிபதினா எட்டு குடையன், இவங்களோட சேர்ந்திருந்தாலும் தோஷம், திருமணம் நடக்காது, இது தோஷம் அப்படின்றாரு. சரி, அடுத்து இன்னொன்னு என்னன்னு சொல்றாரு, சந்திரனுக்கு பத்து குடையன். ஏகப்பட்ட முறையில பஞ்சபட்சியில கௌசிகர் சொல்றார். பஞ்சபட்சியில இந்த திருமணம் தடைக்கு நிறைய கிரகங்கள்ல நிறைய முறையில சொல்றார். அடுத்து ஒரு ஜாதகத்துல சந்திரன் நின்ற இடம், அதான் ராசி அப்படின்றோம். அந்த ராசிநாதனுக்கு பத்து குடையன், எந்த ராசியா எந்த ராசியா இருந்தாலும் சரி, அந்த ராசிநாதனுக்கு பத்து குடையன் போய் கலத்தரகாரன் சுக்கரனோட சேரக்கூடாது. அந்த ராசிநாதனுக்கு பத்து குடையன் புதனோட சேரக்கூடாது, புதனோட வீட்டுல உட்காரக்கூடாது, உட்கார்ந்தாலும் அவனுக்கு திருமணம் நடக்காதுப்பா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றாரு. அதுக்கு சொல்யூஷனும் சொல்லியிருக்கிறார். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தா இது தோஷம், இதுக்கு இதை பண்ணணும், இதை பண்ணா அவனுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.